எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் Current Affairs, அதாவது டாப் ஃபிஃப்டீன் Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ குரூப் டூ எக்ஸாம் வந்து இப்போ பதினாலாம் தேதி செப்டம்பர் பதினாலு நடக்க இருக்கு. ஸோ அது வரைக்கும் நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா டாப் ஃபிஃப்டீன் Current Affairs வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டே ஒன். ஸோ இதே மாதிரி செப்டம்பர் தேர்ட்டீன் வரைக்கும் நம்ம வந்து டாப் ஃபிஃப்டீன் Current Affairs வந்து டெய்லி நம்ம ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு டேயில் ஒரு டாப் ஃபிஃப்டீன் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் Current Affairs தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் எத்தனை சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, எட்டு புள்ளி இரண்டு சதவீதம். ஸோ கடந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டுல இந்தியா வந்து எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்கு. இதுவே அதுக்கு முந்தைய நிதியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுல இந்தியா வந்து எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி கண்டிருந்தது அப்படின்னா ஏழு சதவீத வளர்ச்சி கண்டிருந்தது. இப்போ கடந்த நிதியாண்டுல எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்கு. அடுத்த நிதியாண்டு, அதாவது இப்போ நிகழ் நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல இந்தியா வந்து ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதம் வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி காணும் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார ஆய்வறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டுல எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமா பதிவாயிருக்கு. அதுக்கு முந்தைய நிதியாண்டுல ஏழு சதவீதமா இருந்தது. இப்போ நிகழ் நிதியாண்டுல ஆறு புள்ளி அஞ்சுல இருந்து ஏழு சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார ஆய்வறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நூத்தி முப்பத்தி இரண்டு பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ பத்ம விருதுகள் அப்படின்னா என்ன? ஆஹ் அதாவது பத்ம விபூஷன், அப்புறம் பத்ம பூஷன், அடுத்து பத்மஸ்ரீ விருதுகள். இதை தான் நம்ம வந்து பத்ம விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ பத்ம விபூஷன் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் வழங்கப்படக்கூடிய, குடிமக்களுக்கு வழங்கப்படக்கூடிய இரண்டாவது உயரிய விருது. பத்மபூஷன் மூன்றாவது உயரிய விருது. பத்மஸ்ரீங்கிறது நான்காவது உயரிய விருது. மூ அதாவது உயரிய விருது, முதல் உயரிய விருது எது அப்படின்னா பாரத ரத்னா. இப்போ நம்ம பார்க்கறது பத்ம விருதுகள் தான். பத்ம விபூஷன், பூஷன், அடுத்து ஸ்ரீ. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகள் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு அறிவிச்சிருக்காங்க இந்த வருஷம் வழங்கியிருக்காங்க. அதில் பத்ம விபூஷன் விருது எத்தனை பேருக்கு அப்படின்னா ஐந்து பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஐந்து பேர் யார் அப்படின்னா முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பழம்பெரும் நடிகை வைஜெயந்தி மாலா அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி அவர்களுக்கும் விருது வழங்கியிருக்காங்க. சென்னையை சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. பீகாரை சேர்ந்த மறைந்த முன்னாள் சமூக ஆர்வலரான பிந்தேஸ்வர் பதக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு பத்ம விபூஷன்.
இதுல ரெண்டு பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. பத்மா சுப்பிரமணியனும் வைஜெயந்தி மாலாவும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும். நெக்ஸ்ட் பத்மபூஷன் விருது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பதினேழு பேருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. பத்மஸ்ரீ விருது நூத்தி பத்து பேருக்கு. ஸோ நூத்தி பத்து பிளஸ் இந்த பதினேழு பத்மபூஷன் பிளஸ் அஞ்சு, அதாவது பத்ம விபூஷன், மொத்தமா பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வந்து பத்ம விருதுகளானது இந்த வருஷம் வழங்கப்பட்டிருக்கு. அதுல முப்பது பேர் வந்து பெண்கள், எட்டு பேர் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்க மற்றும் வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய இந்திய வம்சாவளியினர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய நீரில் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் மத்திய பிரதேச மாநிலம். மத்திய பிரதேச மாநிலத்துல தான் உலகிலே மிகப்பெரிய நீரில மிதக்கக்கூடிய ஆஹ் சூரிய ஒளிமின் நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, மத்திய பிரதேச மாநிலம் பார்த்தோம். மத்திய பிரதேச மாநிலத்துல இந்த மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையம் எங்க இருக்கு அப்படின்னா காந்த்வா மாவட்டத்துல. காந்த்வா மாவட்டத்துல மிதக்குதுன்னு சொன்னா அப்போ ஏதேனும் ஆற்றின் மீது, நதியின் மீது தான் மிதக்க போகுது. ஸோ அப்போ அது எந்த நதியின் மீது அப்படின்னா நர்மதை நதியின் மீது. ஸோ நர்மதை நதியின் குறுக்கே இருக்கக்கூடிய ஓம்காரேஸ்வரர் அணையில தான் இந்த மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த உலகின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையம் பார்த்தீங்கன்னா அறுநூறு மெகாவாட் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. முதல் கட்டமா இதுல வந்து இருநூத்தி எழுபத்தி எட்டு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும். இரண்டாவது கட்டத்துல முன்னூத்தி இருபத்தி ரெண்டு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஃபோர்த் கொஸ்டின், ஐநா மனித வளர்ச்சி குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் நூத்தி முப்பத்தி நான்காம் இடம். ஸோ இந்த ஐநா மனித வளர்ச்சி குறியீடு அப்படிங்கிறது எந்த ஆண்டுக்கானது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான மனித வளர்ச்சி குறியீடை ரீசெண்டாக தான் வந்து ஐநா ரிலீஸ் பண்ணிருக்கு. யூஎன்டிபி, அதாவது யூஎன்டிபினா United Nations Development Programme, U N D P தான் ரிலீஸ் பண்ணிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான மனித வளர்ச்சி குறியீட்டில் இந்தியா வந்து நூத்தி முப்பத்தி நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ ஐநா மனித வளர்ச்சி குறியீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான குறியீட்டில் இந்தியா வந்து ஜீரோ புள்ளி ஆறு நான்கு நான்கு புள்ளிகளோட நூத்தி முப்பத்தி நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ யூஎன்டிபி ஐநா வளர்ச்சி திட்டம் தான் இந்த குறியீடு, மனித வளர்ச்சி குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. இது நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகளுக்கான பட்டியல், நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளை வந்து வரிசைப்படுத்திருக்காங்க. First rank, second rank, third rank அந்த மாதிரி. அதுல இந்தியா வந்து நூத்தி முப்பத்தி நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான மனித வளர்ச்சி குறியீடு வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒரு நாடுகள் வரிசைப்படுத்தப்பட்டிருந்தது. அதுல இந்தியா வந்து நூத்தி முப்பத்தி ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருந்தது. இந்த மனித வளர்ச்சி குறியீடு எந்தெந்த காரணிகளின் அடிப்படையில கணக்கிட்டு அதை எதனோட அடிப்படையில வந்து இந்த மாதிரி வெளியிடுறாங்க, ரேங்க் பண்றாங்க அப்படின்னா மூன்று முக்கியமான காரணிகள் இருக்கு. இந்த காரணிகளையும் நோட் பண்ணிக்கணும். எக்ஸாம்ல மனித வளர்ச்சி குறியீடு கீழ்கண்ட எந்த காரணிகளின் அடிப்படையில கணக்கிடப்படுது அப்படின்னு கேட்பாங்க, கேட்டிருக்காங்க ஏற்கனவே கொஸ்டின்ல. ஸோ மக்களின் நீண்ட நாள் ஆரோக்கிய வாழ்வு, கல்வி பெறும் நிலை, வாழ்க்கை தரம், இந்த மூன்று முக்கியமான காரணிகளின் அடிப்படையில் தான் மனித வளர்ச்சி குறியீடானது கணக்கிடப்படுது.
ஸோ அதில் மக்களின் நீண்ட நாள் ஆரோக்கிய வாழ்வை பொறுத்த வரைக்கும் இந்தியா பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு புள்ளி இந்தியாவில் அறுபத்தி ஏழு புள்ளி இரண்டுலேருந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஏழு வயது வரைக்கும் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கல்வி பெறும் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி ஐந்து ஏழு ஆண்டுகளுக்கு வந்து கல்வி பெறும் நிலையானது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தனிநபர் மதிப்பானது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு டாலர்களாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பட்டியலில் இந்தியா மனித வளர்ச்சி குறியீட்டுல நூத்தி முப்பத்தி நான்காவது இடம் பார்த்தோம். முதல் இடத்துல எந்த நாடு இருக்குன்னா சுவிட்சர்லாந்து நாடு இருக்கு. ரெண்டாவது இடத்துல நார்வே நாடு இருக்கு. மூன்றாவது இடத்துல ஐஸ்லாந்து நாடு இருக்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து அதே மாதிரி தான் U N D P United Nations Development Programme வெளியிட்டுள்ள பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் நூத்தி எட்டாவது இடம். ஸோ இதுவும் அதே யூஎன்டிபி தான், அதாவது ஐநாவுக்கான வளர்ச்சி திட்டம் தான் ரிலீஸ் பண்ணிருக்கு இந்த பாலின சமத்துவமின்மை குறியீட்டையும். இதுல இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான இந்த குறியீட்டுல இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்கு? நூத்தி எட்டாவது இடத்துல இருக்கு. ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ் பாலின சமத்துவமின்மை குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம இந்தியா ஜீரோ புள்ளி நான்கு மூன்று ஏழு புள்ளிகளோட நூத்தி எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருந்தது, இப்போ நூத்தி எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த பாலின சமத்துவமின்மை குறியீட்டுக்கான என்ன முக்கியமான காரணிகளின் அடிப்படையில இது கணக்கிடப்படுது அப்படின்னா மூன்று காரணிகள் இதுவும். ஸோ என்னென்ன காரணிகள்னா இனப்பெருக்க ஆரோக்கியம், அதிகாரம் அளித்தல், தொழிலாளர் சந்தை. இந்த மூன்று காரணிகளின் அடிப்படையில தான் இந்த பாலின சமத்துவமின்மை குறியீடானது அளவிடப்படுது. இந்த மூன்று காரணிகள்லே எதுல வந்து பாலின இடைவெளி விகிதம் அதிகமா இருக்கு இந்தியால அப்படின்னா தொழிலாளர் பங்கேற்புல தான் இந்தியால வந்து அதிக பாலின இடைவெளி விகிதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தொழிலாளர் பங்கேற்பு விகிதம்னா பெண்கள் வந்து ஆண்களோட ஒப்பிடும்போது குறைவாக தான் அவங்க வந்து வேலைக்கு போறாங்க அந்த மாதிரி. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சரஸ்வதி சம்மான் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பிரபா வர்மா. பிரபா வர்மா என்பவங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சரஸ்வதி சம்மான் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் வழங்கப்பட்டது முப்பத்தி மூன்றாவது சரஸ்வதி சம்மான் விருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருது. இந்த விருது வந்து கேரள கவிஞர் பிரபா வர்மா என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவங்க எழுதிய ரௌத்ர சாத்விகம் ரௌத்ர சாத்விகம் அப்படிங்கிற ஒரு கவிதை நூலுக்காக தான் இந்த சரஸ்வதி சம்மான் விருது வந்து பிரபாவர்மா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த சரஸ்வதி சம்மான் விருதை பத்தி பார்த்தோம்னா இப்போ இந்திய அரசமைப்புல எட்டாவது அட்டவணையில இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்கு. ஸோ அந்த மொழிகள்ல வெளிப்பட வெளியாகக்கூடிய சிறந்த நூல்களுக்கு தான் இந்த விருதானது வழங்கப்படுது. ஸோ கே கே பிர்லா அறக்கட்டளை சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டுலேருந்து இந்த சரஸ்வதி சம்மான் விருதானது சிறந்த எழுத்தாளர்களுக்கு வழங்கப்படுது. ஸோ இந்த விருது பெறவங்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் பாராட்டு பத்திரம், பாராட்டு சான்றிதழ் ஆகியவை வந்து வழங்குறாங்க.
அடுத்து இதோட போனஸ் Current Affairs பார்க்கலாம். ஸோ இந்த வருஷத்துக்கான கிராமி விருது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சக்தி இசைக்குழுவுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. சக்தி இசைக்குழுக்கு கிராமி விருது இந்த வருஷம் வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது பார்த்தீங்கன்னா குல்சார் ராம் பத்ராச்சாரியா ஆகிய இரண்டு பேருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது. பாரத ரத்னா விருது இந்த வருஷம் பாரத ரத்னா விருது அஞ்சு பேருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னா லால் கிருஷ்ண அத்வானி, சரண் சிங், அடுத்து எம் எஸ் சுவாமிநாதன், நரசிம்மராவ், கர்பூரி தாக்கூர். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா காலமாயிட்டாங்க. உயிருள்ள நபருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா லால் கிருஷ்ண அத்வானி ஒருத்தர் தான். மொத்தமா எத்தனை பேர் அப்படின்னா ஐந்து பேர். ஏழாவது கேள்வி, ஐநாவின் உலக மகிழ்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நூத்தி இருபத்தி ஆறாவது இடம். ஸோ பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து மகிழ்ச்சி குறியீட்டில் ஐநா வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி குறியீட்டில் நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா நூத்தி இருபத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இது இந்த வருஷத்துக்கான குறியீடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குறியீடு. ஸோ கவனிங்க, ஐநா வந்து உலக மகிழ்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக மகிழ்ச்சி குறியீடை வெளியிட்டிருக்கு. இதுல இந்தியா வந்து நூத்தி இருபத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. முதலிடத்தை பிடித்த நாடு எது அப்படின்னா ஃபின்லாந்து. ஃபின்லாந்து பாத்தீங்கன்னா ஏழாவது முறையாக மகிழ்ச்சி குறியீட்டுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல டென்மார்க் இருக்கு, மூன்றாவது இடத்துல ஐஸ்லாந்து இருக்கு, நான்காவது இடத்துல ஸ்வீடன் இருக்கு, ஐந்தாவது இடத்துல இஸ்ரேல் இருக்கு. லாஸ்ட் இடமான நூத்தி நாற்பத்தி மூன்றாவது இடத்துல ஆப்கானிஸ்தான் நாடு இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எட்டாவது கேள்வி, குடிசையில்லா தமிழ்நாடு இலக்கை அடையும் வகையில் தமிழகத்தில் தொடங்கப்பட உள்ள திட்டம் எது? ஆன்சர் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். ஸோ கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடிசை வீடுகள்லாம் காங்கிரீட் வீடுகளாக கட்டப்பட இருக்கு. ஸோ குடிசை இல்லா தமிழ்நாடு அப்படிங்கிற இலக்கை அடையும் வகையில தான் இப்போ இந்த வருஷத்துக்கான தமிழ்நாடு பட்ஜெட்ல இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு ஆண்டுகள்ல வந்து குடிசை வீடுகள்லாம் வந்து காங்கிரீட் வீடுகளாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த ஆறு ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்பட இருக்கு. இந்த வருஷம் எத்தனை வீடுகள் கட்டுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சம் வீடுகள் வந்து புதிய வீடுகள் கட்ட போறாங்க, காங்கிரீட் வீடுகள் குடிசை வீடுகளுக்கு மாற்றாக. ஸோ அந்த ஒரு லட்சம் வீடுகள் சொன்னோம் இல்லையா, அதுல ஒரு வீட்டுடைய மதிப்பீடு எவ்வளோ அப்படின்னா மூணு புள்ளி ஐந்து ஜீரோ லட்சம், மூணு புள்ளி ஐந்து ஜீரோ லட்சத்துக்கு ஒரு வீடு வந்து கட்டப்படும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமா இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்திய பட்ஜெட்ல தமிழக பட்ஜெட்ல இந்த வருஷம் வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி தான் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கியிருக்காங்க. ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில தமிழ் வழியில படிச்சுட்டு அடுத்து உயர்கல்வியில காலேஜ் படிக்க ஆரம்பிக்கிறாங்களே மாணவர்கள், அவங்களுக்கு மாதந்தோறும் அவங்களுடைய வங்கி கணக்குல ஆயிரம் ரூபாய் செலுத்துவதற்காக தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டமானது இப்போ ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்காக இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்போ தமிழ் புதல்வன் திட்டம் மாதிரி மாணவிகளுக்காக நம்ம தமிழகத்துல இதே மாதிரி மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் செலுத்திட்டு வராங்க, அது என்ன திட்டம்? இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. ரொம்ப ஈஸியான ஸ்கீம் தான். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், மத்திய அரசின் தொலைக்காட்சி சேனலான பொதிகை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் தூர்தர்ஷன் தமிழ். தூர்தர்ஷன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பொதிகை டிவியோட நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பொதிகை சேனல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பொதிகை சேனலோட நேம் வந்து இப்போ என்னவா மாற்றிருக்காங்கன்னா தூர்தர்ஷன் தமிழ், அதாவது ஷார்ட்டாக வந்து டிடி தமிழ் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேரை வந்து மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, வங்கக்கடலில் உருவான மிக்ஜம் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? Answer Myanmar. So Myanmar தான் மிக்ஜம் புயலுக்கு வந்து பெயர் வச்சிருக்கு. இந்த மிக்ஜம் புயல் வந்து வங்கக்கடல்ல உருவான புயல். கவனிங்க, வங்கக்கடல்ல வந்து சமீபத்தில் உருவான மிக்ஜம் புயலுக்கு வந்து மியான்மர் நாடு பெயர் வச்சிருக்கு. இப்போ போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். மித்திலி, ரீசெண்டாக வந்து மித்திலி புயலுக்கு வந்து மாலத்தீவு தான் பேர் வச்சிருக்கு. தேஜ் புயலுக்கு இந்தியா பேர் வச்சிருக்கு. ஹாமுன் புயலுக்கு ஈரான் நாடு பேர் வச்சிருக்கு. மோக்கா புயலுக்கு ஏமன் நாடு பேர் வச்சிருக்கு. பைபர்ஜாய் அப்படிங்கிற புயலுக்கு வங்கதேச நாடு பெயர் வச்சிருக்கு. நெக்ஸ்ட் பதினோராவது கேள்வி, சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட விண்கலம் எது? Answer Aditya L one. So ISRO பார்த்தீங்கன்னா சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பிய முதல் விண்கலம் தான் இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம். ஸோ இப்போ இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் செப்டம்பர் இரண்டாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சந்திராயன் த்ரீ வந்து விண்ணில் செலுத்தியிருப்பாங்க. இந்த சூரியனை ஆய்வு செய்யறதுக்காக ISRO, Indian Space Research Organisation பார்த்தீங்கன்னா ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தை செப்டம்பர் ஏழாம் தேதி விண்ணில் செலுத்தியது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எல் ஒன் பகுதி, எல் ஒன் பகுதி அப்படின்னா லெக்ரான்ஜியன் பாயிண்ட் ஒன் சொல்லுவாங்க. இது நம்ம பூமியிலேருந்து ஒரு பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. எல் ஒன் புள்ளியில தான் இந்த ஆதித்யா எல் ஒன் ஆனது நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ஏன் அந்த எல் ஒன் புள்ளியில நிலைநிறுத்தணும் அப்படின்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விசையானது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது சமமாக இருக்கக்கூடிய புள்ளி தான் இந்த எல் ஒன் புள்ளி. ஸோ எல் ஒன் புள்ளியில நிலைநிறுத்தின சேட்டலைட் வந்து நம்ம நிலைநிறுத்திட்டோம் அப்படின்னா அது எந்த ஒரு இடையூறு இல்லாமல் அதோட வேலையை வந்து அது செய்யும். ஸோ அதனால தான் லெக்ரான்ஜியன் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற எல் ஒன் புள்ளியில இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலமானது நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தை பத்தி பார்த்தோம்னா இதோடைய எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்டது. இது செப்டம்பர் ஏழாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்டது இல்லையா? ஸோ அதை அடுத்து நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் பயணத்துக்கு அப்புறமா அந்த எல் ஒன் புள்ளியில வந்து ஆதித்யா எல் ஒன் நிலைநிறுத்தப்பட்டது. ஸோ இது எதுக்காக அனுப்பப்பட்டது ஆதித்யா எல் ஒன்? சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக. ஸோ சூரியனோட புறவெளியில வெப்பச்சூழல், கதிர்வீச்சு, காந்த புயல் இது பற்றி அந்த ஆதித்யா எல் ஒன் ஆனது ஆய்வு செய்யும்.
ஸோ இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலத்துல ஒரு ஏழு விதமான பேலோட்ஸ், ஏழு விதமான ஆய்வு கருவிகளும் அனுப்பப்பட்டிருக்கு. Solar ultra violet imaging telescope, அடுத்து பிளாஸ்மா அனலைசர், எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு விதமான ஆய்வு கருவிகள் வந்து ஆதித்யா எல் ஒன் விண்கலத்துல அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ இஸ்ரோவை பத்தி பார்த்தோம்னா இஸ்ரோவுடைய தலைவர் யார் அப்படின்னா எஸ் சோம்நாத். அதே மாதிரி இந்த ஆதித்யா எல் ஒன்னுடைய திட்ட இயக்குனராக இருந்தாங்க யார் அப்படின்னா தமிழக தமிழ்நாட்டை சேர்ந்த நிகர் சாஜி என்பவங்க தான் இந்த ஆதித்யா எல் ஒன்னுடைய திட்ட இயக்குனர். அதே மாதிரி சந்திராயன் மூன்றுடைய திட்ட இயக்குனராக இருந்தவரும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர் வந்து வீரமுத்துவேல். நெக்ஸ்ட் பதிமூன்றாவது கேள்வி, தமிழகத்தின் எந்த மாவட்டத்தின் குலசேகரன பட்டி பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் தூத்துக்குடி. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்துல தான் ராக்கெட் ஏவுதளமானது அமைக்கப்படுது. ஸோ இது வந்து நம்ம நாட்டில் அமைக்கப்படக்கூடிய இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம். முதல் ராக்கெட் ஏவுதளமானது ஆந்திரால இருக்கு. ஆந்திரால ஸ்ரீஹரிகோட்டால அந்த முதல் ராக்கெட் ஏவுதளம் இருக்கு. இப்போ இரண்டாவது ராக்கெட் ஏவுதளமானது தூத்துக்குடி மாவட்டத்தின் குலசேகரன் பட்டினத்துல இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் பரப்பளவுல அமைக்கப்படுது. நெக்ஸ்ட் பதிமூன்றாவது கேள்வி, அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் அப்படிங்கிறது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பழங்குடியினத்தை சேர்ந்த தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது வந்து நூறு கோடியில அறிவிக்கப்பட்ட திட்டம் தான் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசுடைய சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறை வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்த தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறதுக்காக கடனுதவி அளிக்கப்படுது. ஸோ அந்த கடனுதவி அளிக்கிறாங்க இல்லையா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து சதவீதம் மானியம் வழங்குறாங்க. இப்போ ஒரு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கடன் வழங்குறாங்க அப்படின்னா வங்கிகள்ல அதுல அவங்க திருப்பி செ முப்பத்தஞ்சாயிரம் அவங்க திருப்பி செலுத்த தேவை கிடையாது, அறுபத்தி ஐந்தாயிரம் தான் அவங்க திருப்பி செலுத்தணும். ஏன்னா முப்பத்தி ஐந்தாயிரம் மானியமாக அரசே வழங்கிரும். மீதி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வட்டி விதிக்கிறாங்க இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா ஆறு சதவீத வட்டியை வந்து மானியம் சொல்லியிருக்காங்க. ஆறு சதவீத வட்டி மானியமும் வழங்கப்படுது அந்த அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பதினான்காவது கேள்வி, யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் எந்த மாநிலத்தின் ஹொய்சாலா கோவில்கள் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கர்நாடகா மாநிலம். ஸோ கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஹொய்சாலா கோவில்கள் தான் யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இது இந்தியாவின் நாற்பத்தி ரெண்டாவது யுனெஸ்கோ பாரம்பரிய தலம். ஸோ நாற்பத்தி மூன்றாவது தலமாக இப்போ ரீசெண்டாக தான், ரொம்ப ரீசெண்டாக தான் இப்போ சேர்த்திருப்பாங்க. என்னன்னா மொய்தாம்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. மொய்தாம்கள் எங்க இருக்கு அப்படின்னா அசாம்ல இருக்கு. ஸோ மொய்தாம்கள் அப்படிங்கிறது அசாம் மாநிலத்தின் அஹோம் வம்சத்தை சேர்ந்தவங்க. அஹோம் வம்சத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இறக்கும் போது, உயிரிழக்கும் போது புதை மேடுகள்ல புதைக்கக்கூடிய வழக்கமானது இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி அகோம் வம்சத்தினரை அந்த மாதிரி புதைச்சிருக்காங்களே அந்த இடங்கள் தான் மொய்தாம்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அசாம் மாநிலத்தில் இருக்கு. இதான் வந்து யுனெஸ்கோவின் நாற்பத்தி மூன்றாவது உலக பாரம்பரிய தலமாக இந்தியாவிலிருந்து சேர்க்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி ரெண்டாவது பாரம்பரிய தலம் வந்து ஹொய்சால கோவில்கள், அது வந்து கர்நாடகாவில் இருக்கு. ஸோ கர்நாடக மாநிலத்தின் பேலூர், ஹாலேபேட், அப்புறம் சோமநாதபுராவின் புகழ்பெற்ற ஹொய்சால கோவில்கள் தான் இப்போ சேர்க்கப்பட்டிருக்கு நாற்பத்தி ரெண்டாவது தலமாக. இது அசாதாரண சிற்ப கலைத்திறன் கொண்ட கோவில் தான் ஹொய்சாலா கோவில்கள். நாற்பத்தி ஓராவது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக எது சேர்க்கப்பட்டது அப்படின்னா மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய சாந்தி நிகேதன் சேர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி நாற்பதாவது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக குஜராத் மாநிலத்தின் தொலவிரா சேர்க்கப்பட்டது. முப்பத்தி ஒன்பதாவது உலக பாரம்பரிய தலமாக காகத்திய ருத்ரே ருத்ரேஸ்வரா கோவில், அதாவது ராமப்பா கோவில் அப்படின்னு அழைக்கப்படுது. இது தெலுங்கானால இருக்கு. நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு, பதினைந்தாவது கேள்வி. எந்த மாநிலத்தின் ஆத்ரேயபுரம் பூதரேகலு இனிப்பு பண்டத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆந்திரா. ஆந்திர மாநிலத்தின் ஆத்ரேயபுரம் பூதரேகலு அப்படிங்கிற ஒரு இனிப்பு பண்டத்துக்கு தான் புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இப்போ புவிசார் குறியீடு அப்படின்னா என்ன? அதாவது ஸ்பெஷலான ஒரு பொருளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புவிசார் குறியீடு வழங்குது. அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அது கிடைக்கும், அது நல்ல தரமானது, நல்லா டேஸ்டானது, அந்த மாதிரி உள்ள பொருட்களுக்கு தான் புவிசார் குறியீடு வழங்கப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து திருப்பதி லட்டு சொல்லலாம். ஸோ திருப்பதி லட்டு திருப்பதியில் தான் கிடைக்கும். ஆனால் அது மற்ற லட்டெல்லாம் விட அது வித்தியாசமான ஒன்று, தரமானது, டேஸ்டானது. ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே கிளை கிடைக்கக்கூடிய அல்லது விளைவிக்கப்படக்கூடிய அல்லது தயாரிக்கப்படக்கூடிய தரமான தனித்துவமான பொருளுக்கு வழங்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு. இப்போ ஆந்திர பிரதேச மாநிலத்தின் ஆத்ரேயபுரம் பூதரேகளுக்கு பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இந்த ஆத்ரேயபுரம் பூதரேகலு அப்படிங்கிற இனிப்பு பண்டம் பார்த்தீங்கன்னா அரிசி மற்றும் வெல்லத்தை பயன்படுத்தி செய்கிறாங்க. ஸோ இது வந்து ஆத்ரேயபுரம் அப்படிங்கிறது ஒரு கிராமம். ஆந்திர மாநிலத்தின் கோணசீமா மாவட்டத்துல கோதாவரி ஆற்றங்கரையில இந்த கிராமமானது இருக்கு. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா மூன்று நூற்றாண்டுகளுக்கு மேல இந்த இனிப்பு பண்டமானது தயாரிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பாரம்பரிய இந்திய இனிப்பு. ஸோ இதை வந்து புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க இந்த ஆத்ரேயபுரம் பூதரேகலு அப்படிங்கிற இனிப்பு பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ். சமீபத்தில் ஒடிசா மாநிலத்தின் காலஜீரா அரிசிக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய டோடா மாவட்டத்துடைய பதர்வா ராஜ்மாஸ்க்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அதே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரம்பன் மாவட்டத்தின் சுலாய் தேனுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டுடைய மட்டி வாழைப்பழத்துக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. ஜடேரி நாமக்கட்டிக்கு, செடிப்புட்டா சிலை ஆகியவற்றிற்கும் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதோட இந்த டே ஒன்னுக்கான டாப் ஃபிஃப்டீன் Current Affairs வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன், அதுக்கான ஆன்சர் வந்து அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி Current Affairs வந்து பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை வந்து பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஸோ அப்கமிங் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் ஏழாம் தேதி ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி அப்படின்னா இந்த வருஷம் செப்டம்பர் ஒன்னுலேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒன் இயருக்கான daily current affairs P D F, monthly P D F, weekly test, monthly test இதெல்லாமே வந்து அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து எஸ்ஐ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கான ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. அடுத்து next upcoming group four exam, group two exam இதுக்காக ஸ்டா படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கான ஃபீஸ் டூ ஃபிஃப்டி. ஸோ இந்த அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றிய டீட்டெயில், Current Affairs PDF பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணிவிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.